அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது மதுரை மாநகரை அரசாளும் பெண்ணரசி, பாண்டியகுல பேரரசி அன்னை மீனாட்சியின் உண்மையான அவதாரம் இக்காணொளி மூலமாக அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பலரின் குலதெய்வமாகவும் பெண்களின் விருப்பமான தெய்வமாகவும் விளங்குபவள் அன்னை மீனாட்சி. பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மட்டுமின்றி கேட்ட வரங்கள் அனைத்தையும் வாரி வழங்கும் கருணை தாயாக வீற்றிருப்பவள் அன்னை மீனாட்சியின் வரலாறு பற்றி பலவிதமான கதைகள் சொல்லப்படுகிறது. ஆனால் அன்னையின் அவதார நோக்கம் என்ன என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்வோம். மதுரையின் பேரரசியாக திகழும் அன்னை மீனாட்சி தனது அழகிய கயல்விழி போன்ற கண்களாலேயே உலக உயிர்கள் அனைத்தையும் காப்பவள் ஆவாள். மதுரையில் நான்கு மாதங்கள் அன்னை மீனாட்சியின் ஆட்சியும் மீதமுள்ள எட்டு மாதங்கள் ஐயன் சுந்தரேஸ்வரர் மதுரையின் அரசராகவும் ஆட்சி செய்கிறார்கள். மீனாட்சி அம்மைக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுவதைப் போல் ஐயன் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேக விழா மதுரையில் நடத்தப்படுகின்றது. துர்க்கை அம்மன், மகிஷாசுரமர்த்தினி, காஞ்சி காமாட்சி போன்ற அம்பாளின் அவதாரங்கள் அசுரர்களை வதம் செய்து அழித்து நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக உண்டானதாகும். இப்படி பல வடிவங்களும் ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக உருவானதாகும். அப்படி மதுரை மீனாட்சி அம்மன் எந்த அசுரரையும் வதம் செய்ததாக கதைகள் இல்லை. அப்படியானால் மதுரை மீனாட்சியின் அவதார நோக்கம் என்ன என்பதை தான் இங்கே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அன்னை மீனாட்சியின் அவதார நோக்கம். கந்தர்வ லோகத்தைச் சேர்ந்த விசுவாவசு என்பவர் மிகச்சிறந்த சிவபக்தர். அவருக்கு வித்யாவதி என்ற மகள் பிறந்தாள். வித்யாவதி சிறுவயதிலேயே அம்பாள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவள். அவளுக்கு பூமியில் உள்ள புண்ணிய தலம் ஒன்றில் அருள் செய்யும் அம்பிகையை நேரில் தரிசிக்க வேண்டும் என ஆசை ஏற்பட்டது. தனது ஆசையை தனது தந்தையிடம் வெளிப்படுத்தினாள். அவரும் கடம்பவனமாக இருந்த மதுரையில் அருள் புரிந்த சியாமளா தேவியை வழிபடும்படி கூறினார். அதன்படி பூமிக்கு வந்து சியாமளா தேவியை தரிசித்து வழிபட்டு வந்தாள் வித்யாவதி. இந்த தலம் அவளுக்கு மிகவும் பிடித்து விட்டதால் இங்கேயே தங்கி அம்பிகைக்கு சேவை செய்தாள். அவளுடைய உண்மையான பக்தியைக் கண்டு மனம் குளிர்ந்த சியாமளா தேவி மூன்று வயது சிறுமியாக காட்சி தந்தாள். என்ன வரம் வேண்டும் என அம்பிகை கேட்டாள். குழந்தையாக காட்சி தந்த நீ எனக்கு மகளாக பிறக்கும் பாக்கியத்தை அருள வேண்டும் என வேண்டினாள் வித்யாவதி. உடனே அம்பிகையும் அடுத்த பிறவியில் உனது எண்ணம் நிறைவேறும் என அம்பிகை வரமளித்தாள். அடுத்த பிறவியில் சூரியகுல மன்னனான சூரசேனனின் மகள் காஞ்சன மாலையாக பிறந்து வளர்ந்தாள் வித்யாவதி. அந்த பிறவியிலும் அம்பாள் மீது தீவிர பக்தி கொண்டாள். தீவிர பக்தி கொண்ட காஞ்சன மாலையை பாண்டிய மன்னனான மலையத்துவசன் திருமணம் செய்து கொண்டார். நீண்ட காலமாகியும் குழந்தை இல்லாததால் தனக்கு குழந்தை பாக்கியம் அருளும்படி அம்பிகையிடம் வேண்டினாள் காஞ்சனமாலை. அதே சமயம் மலையத்துவசனும் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார்.
அரசனும் அரசியும் செய்த வேள்வியின் பயனாக யாக குண்டத்தில் இருந்து மூன்று வயதில் மூன்று தனங்களுடன் அழகிய பெண் குழந்தை தோன்றியது. குழந்தையின் உருவில் இருந்த மாற்றத்தைக் கண்டு அரசனும் அரசியும் மிகுந்த வருத்தம் அடைந்தனர். அப்பொழுது சிவபெருமான் அசரீரியாக ஒலித்து அவள் தனக்கான கணவனை கண்டதும் மூன்றாவது தனம் மறையும் என்றார். மேலும் இந்த குழந்தைக்கு தடாதகை என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்க்க வேண்டும் என்றும் அனைத்து கலைகளையும் கற்றுத்தர வேண்டும் என்றும் கூறினார். இந்த குழந்தைக்கு தடாதகை என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்தனர். ஆண் வாரிசு இல்லாததால் சியாமளைக்கு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார் மன்னர். மலையத்துவஜனுக்கு பிறகு மதுரையின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற தடாதகை மீன் போன்ற எப்போதும் விழிப்புடன் இருந்து ஆட்சி செய்தாள். இதனால் தடாதகை என்ற பெயர் காலப்போக்கில் மறைந்து மீனாட்சி என்ற பெயர் உருவாகி அதுவே நிலையானதாகிவிட்டது. தன்னை வேண்டிய பக்திக்கு அருள் செய்வதற்காகவே உருவானதே அன்னை மீனாட்சியின் அவதாரமாகும். மதுரை மாநகரை கன்னிநாடு என அழைக்க காரணம் அன்னை மீனாட்சி கன்னி பெண்ணாக ஆட்சி செய்ததால் மதுரைக்கு கன்னிநாடு என்ற பெயரும் உண்டு. திருமண பருவத்தை அடைந்த மீனாட்சி அஷ்டதிக் விஜயம் செய்து அனைத்து நாடுகளையும் வென்று அவருடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார். இறுதியாக கைலாயத்திற்கு திக்விஜயம் செய்தபோது எம்பெருமான் ஈசனை கண்டதும் அன்னை மீனாட்சியின் மூன்றாவது தனம் மறைந்தது. இதனால் இறைவன்தான் தனக்கான கணவன் என்பதை உணர்ந்தாள் அன்னை மீனாட்சி. அவர்களுடைய திருமணம் பங்குனி உத்திர நன்னாளில் இனிதே நடைபெற்றது. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? அனைவரும் இக்காணொளியினை ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று நாம் இக்காணொளி வாயிலாக அன்னை மீனாட்சியின் உண்மையான அவதார நோக்கம் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை கேட்ட அனைவரும் தாங்கள் மட்டும் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் அன்னை மீனாட்சியின் அருள் கிடைக்கச் செய்யுமாறு வேண்டுகின்றேன். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம்.